Friends, நிறைய பேருக்கு இன்னைக்கு பற்களில் பிரச்சனைன்றதை விட அதுக்கு கீழே இருக்கிற ஈறுகளில் பிரச்சனை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்று வீக்கங்கள் இருக்குது, இல்லைனா கம்ஸ் இறங்கிருது, அப்படி இல்லைனா ரத்தம் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே நீங்கள் வாரத்துக்கு மூணு நாட்களாவது நான் சொல்கிற பொடி ரெ ரெடி பண்ணி வச்சுட்டு காலையிலையுமே இரவு படுக்கும் போதுமே கையிலையே பல் துலக்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை பார்க்க முடியும். அதுக்கு நம்மளுக்கு தேவையானது வேப்பிலை பொடி, திரிபலா பொடி ரெண்டுமே உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு இது கூட தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சள் தூள் போட்டு அதை வச்சு கையில் தொட்டு நல்லா உங்கள் கம்ஸ்லலாம் சுற்றி விட்டு ப்ரஷ் பண்ணிட்டே வாங்க. அப்படியே பல்லையும் நீங்கள் தேய்க்கலாம், பற்களில் இருக்கிற கரைகளும் போக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து காலையிலையும் மத்தியானமும் உங்கள் பேஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட மொதல் நீங்கள் அதை தேய்ச்சிட்டு அப்புறமா இதை இதையும் கையில் இந்த பொடியை வச்சு துலக்குனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த கம்ஸில் ஈறுகளில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே மாற ஆரம்பிக்கும். Thank you.